Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சாரியோட ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுவும் வந்து கஸ்டமர் சாய்ஸ் தான். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு வந்து நெக்கோட ஷேப் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம அளந்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம டிசைனில் ஸ்டிச் பண்ணும்போது லைனிங் கிளாத்தில் நெக் வந்து கட் பண்ண வேணாம். கட் பண்ணாமல் நம்ம வந்து அப்படியே இது பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்காக தான் இப்போ நான் இது வந்து 3 கட் கொடுக்கணும். 3 கட் கொடுத்துட்டு அது 3க்குமே வந்து கிளாத்தை அட்டாச் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெக் ஷேப் வந்து இந்த மாதிரி தான் வரைஞ்சிருக்கேன். இந்த நெக்கோட அகலத்துக்கு நமக்கு வந்து கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டிசைன் வந்து நான் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இன்னும் கொண்டு நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பக்கமாக வரைஞ்சோம் அப்படின்னா நெக்கு வந்து குறுகிரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த நெக்கோட சைஸ்க்கு இருக்கிற மாதிரி நான் வந்து வரைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து ஒரு தடவை நெக்கோட ஷேப் வந்து கொஞ்சம் சின்னதாயிருச்சு. அப்போ வந்து அந்த கஸ்டமர் வந்து ரொம்ப நெக்கு சின்னதாக இருக்குது, நீங்கள் இதை கொஞ்சம் பெருசாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து திருப்பியும் அதை பிரிச்சுட்டு அதை நான் சரி பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அதனால் அந்த நெக்கோட ஷேப் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் வந்து பார்த்துட்டேன். இப்போ நம்ம வந்து கட் பண்ண அந்த லீஃப் மாதிரி நம்ம கட் பண்ணினதை மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம மேலே ஒரு தையல் வந்து எப்பயும் போல் அடித்து திருப்புறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் மீதி எல்லாமே வந்து நம்ம கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால வந்து இதை மட்டும் நான் அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இது கொஞ்சம் மெல்லிசான கிளாத் தான் அப்படிங்கிறதுனால இதை அடிச்சு திருப்பினாலும் நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு எதுவும் தெரிவிக்காது. அதுவும் இல்லாமல் சுற்றியும் எல்லாம் பைப்பிங் கொடுக்க போகிறோம். உள்ளே கொடுக்குறது வந்து நம்ம கேன்வாஸ் தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு நல்லாவே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். நான்லாம் டிசைன் ஸ்டிச் பண்ண முதல்லலாம் பார்த்திங்க அப்படின்னா எதுக்குமே கேன்வாஸே யூஸ் பண்ணவே மாட்டேன். கேன்வாஸுக்கு பதிலாக கிளாத்தை தான் வந்து உள்ளார கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து நல்லா ஒரு பர்ஃபெக்டாகவும் நீட்டாகவும் வந்து வரவே வராது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைன் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே வந்து கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறக்கு ரொம்பவே நீட்டாகவும் அழகாகவும் வந்து வரும். இப்போ நெக்கோட ஷேப் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது அந்த ஷேப் மாறாமல் இருக்கணும். அதை மட்டும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும். இந்த ஷேப் வந்து மாறாமல் அப்படியே தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சுற்றியும் அவுட்டர் எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 3 பீஸ் வந்து இதுலேருந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நெக் லைன்லேருந்து ஒரு லைனும், அதுக்கு அடுத்தது ரெண்டாவது இன்னொரு கட்டும், அடுத்து மூணாவது சென்டரில் அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு கட்டும் வந்து 3 கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு நம்ம கேன்வாஸ் வச்சு ஃபஸ்ட்டு நான் ஒன்று மார்க் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு கட்டு. அதே ஷேப்புக்கு நான் இப்போ வந்து 2 கேன்வாஸ் வந்து நான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நம்ம ப்ளவுஸில் நான் சாரீலேருந்து கொஞ்சம் கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 to 7 inch அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 இன்ச் 7 இன்ச் அந்த அகலத்தில் தான் வந்து சாரியில் கிளாத் கட் பண்ணுறது. ஏன்னா அதை தாண்டி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சாரீ வந்து பத்தாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, லீனாக இருப்பாங்களா இல்லை பாடியாக இருப்பாங்களா, கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்களா, அந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு நம்ம கட் பண்ணால் பத்துமா, அது போக மீதி இன்னும் எவ்வளோ சாரீ இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டிசைனுக்கு கம்முன்னு வந்து செப்பரேட்டாக கிளாத் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கட் பண்ணி டிசைன் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளார நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லி நம்ம இந்த மாதிரி டிசைனுக்கு எடுத்துக்கலாம், உங்களுக்கு பத்தாது, எக்ஸ்ட்ராவாக உள்ளார வந்து சில்க் காட்டனோ இல்லை லைனிங்கோ நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடணும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு லேயர் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது கொடுத்துருக்கிறது சாரீ கிளாத்து, அதுக்கு அடுத்தது கேன்வாஸு, அதுக்கு பின்னாடி வந்து லைனிங், இந்த மூணையும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இப்போ செகண்டாக இன்னொரு பார்ட் வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ண பார்ட்டுக்கு நம்ம வந்து மீதி இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கிராஸில் கட் பண்ணி கிராஸ் பீஸ் தான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இந்த கிராஸ் பீஸை நம்ம அப்படியே வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். ஒரு லைன் கிராஸ் பீஸ் கொடுத்து மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா பைப்பிங் மாதிரி மடித்து தைக்கிறதுக்காக, இல்லை நீங்கள் வந்து பைப்பிங் கொடுக்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் அப்படியே தைச்சி திருப்பி விடுற மாதிரி கூட நீங்கள் வந்து விட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து இது மெயின் கிளாத்து, கேன்வாஸு, லைனிங் மூணுமே வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்குது. நமக்கு பைப்பிங் வேணாம் அப்படின்னா நம்ம அப்படி கூட வந்து பண்ணலாம். இல்லை வந்து நீங்கள் மடித்து தைச்சிட்டு லேஸ் வச்சு கவர் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே வந்து லேஸ் வச்சு கூட ஸ்டிச் பண்ணலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு லேஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் கேன்வாஸ் யூஸ் பண்ணி சாரீ கிளாத் யூஸ் பண்ணி மட்டும் வந்து ஸ்டிச் பண்ண ஒரு டிசைன் தான். இந்த டிசைனுக்கு ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 200, இதுக்கு வந்து இந்த டிசைனுக்கு வந்து ஒரு 200 ருபீஸ் வந்து வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்லீவ் டிசைனுக்கு அது ஒரு 100 ருபீஸு, மொத்தமாக வந்து 300 ருபீஸு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு சாரீக்கு நம்ம வந்து லைனிங் போட்டுட்டு ப்ளவுஸ்க்கு லைனிங் போட்டு சாரீ ஃபால்ஸ் அடித்து தைக்கிறதுக்கு 370 ரூபாய் ஆகுது. அப்போ இதுக்கு மொத்தமாக இந்த 370 எது எதுக்கு எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிடுறேன். லைனிங் 50 ருபீஸு, புடவை ஓரடித்து ஃபால்ஸ் வச்சு தைக்கிறதுக்கு புடவைக்கு ஓரம் 20 ரூபா, ஃபால்ஸ் வச்சு தைக்க 20 ரூபா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸு 40 ரூபா, அது மொத்தமாக 80 ரூபா வந்துடும் ஒரு புடவைக்கு ஓரடித்து ஃபால்ஸ் வச்சு தைக்கிறதுக்கு. இப்போ இதுக்கு வந்து 370 ரூபா ஆகுது. இந்த டிசைன் சார்ஜ் வந்து நான் வந்து 300 ரூபாய் சொல்லியிருந்தேன். இப்போ நமக்கு வந்து மொத்தமாக எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 370 ஒரு 300 670 ரூபாய், கிட்டத்தட்ட வந்து 700 ரூபாய் வந்து இந்த ப்ளவுஸ் டிசைனுக்கு நான் சார்ஜ் பண்ணினது. கம்மி கம்மியாக தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். பேக் நெக் டிசைன் எவ்வளோ ஒர்க் பண்ணியும் நான் வந்து 200 தான் வந்து போட்டிருக்கிறேன். ஸ்லீவ் டிசைனுக்குமே வந்து 100 ருபீஸ் தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா வந்து ஸ்டார்டிங் ஒரு ப்ரைஸ் வச்சுக்கிறது, ஸ்டார்டிங் டிசைன் ப்ளவுஸ்க்கு அப்படின்னா வந்து நான் வந்து ஒரு 100 ரூபா இருந்து வந்து டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் டிசைனுமே வந்து ஒரு 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் பஃப் கையெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா ஒரு 100 ருபீஸ்க்கு தான் நான் வந்து வச்சு தர்றது. ஏன்னா நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து தான் நம்ம வந்து தையக்கூலியும் வந்து முடிவு பண்ண முடியும். நம்ம ஒரு சிட்டியில் இல்லை நல்லா வந்து ஒரு ரிச்சான இடத்துல அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்குறோம் அப்படின்னா, நான் சொல்கிறது இந்த புது பஸ் ஸ்டாண்ட் சைடு அந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சுருக்குறோம் அப்படின்னா அங்கே எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நார்மல் ப்ளவுஸ்க்கே சாதா ப்ளவுஸ்க்கே 250 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 500 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே வந்து டிசைன் அப்படின்னாவே வந்து ஸ்டார்டிங் அவங்க வந்து 1000 ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஏரியாவாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு கம்பல்சரி அந்த மாதிரி வந்து வாங்கலாம். இப்போ செகண்ட் பிட்டு நான் கட் பண்ணியிருந்ததையும் வந்து இதுக்கு வந்து ப்ளவுஸ் கிளாத்தே நான் கொடுத்துட்டேன். அடுத்தது மூணாவது பிட்டுக்கு தான் வந்து நான் திருப்பியும் சாரீ கிளாத் கொடுக்குறேன். ஏன்னா மூணு கலருமே நம்ம ஒரே மாதிரியே கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மெயின் கிளாத்து, கேன்வாஸு, அது கீழே வந்து அடியில் லைனிங், இந்த மூணையும் கொடுத்து தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இதில் அந்த வளைவு கட் பண்ணிவிட்டு இதுக்கும் வந்து ஒரு பைப்பிங் வந்து கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணினது எல்லாத்தையுமே வந்து இதில் அந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணி அட்டாச் பண்ணணும். இதை நான் ஒரு தடவை சும்மா அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கிட்டேன், எல்லா பீசஸுமே கரெக்டாக வருதா அப்படின்னு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா ஒரு கிளாத்து கட் பண்ண பீஸை, அந்த பீஸை வந்து நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத அதை வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதனால் நான் வந்து அதை வச்சு கரெக்டாக வந்து அதே ஷேப்க்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மார்க் பண்ணி எடுத்ததை நம்ம வந்து இதில் அட்டாச் பண்ணணும். அடுத்தது ரெண்டாவதாக கட் பண்ண பீஸை வச்சு அது என்ன சைஸ் வருது அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணிட்டேன். எப்பயுமே நம்ம வந்து மார்க் பண்ணுறதை விட ஒரு இன்ச் அளவுக்காவது வந்து துணி வந்து எக்ஸ்ட்ராவாக விடணும். அப்போ தான் வந்து அப்படி இல்லைனாலும் ஒரு அரை இன்ச் அளவுக்காவது நீங்கள் வந்து விடுங்க. அப்போ தான் வந்து சப்போஸ் ஏதாவது போடும்போது அந்த துணி வந்து பிரிஞ்சிட்டு வராமலோ இல்லை கிளியாமலோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஒட்டி தையல் போடாதீங்க, அப்படி போடுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நான் ஆரம்பத்தில் எல்லாமே வந்து பழகின புதுசில் அப்போ நான் அந்த மாதிரி போடும்போது எனக்கு பிரிஞ்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கஸ்டமர் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. யாருமே வந்து தப்பு பண்ணாமல் எதுவுமே வந்து கற்றுக்கிட்டதே கிடையாது. அப்படி தான் ஒவ்வொன்றுமே வந்து தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் நானும் வந்து கற்றுக்கிட்டேன். இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயுமே நம்ம ஒவ்வொன்றும் கற்றுக்கிட்டே தான் இருப்போம். இது ப்ளவுஸில் நம்ம இவ்வளோ தான் கற்றுக்கிட்டோம், முடிஞ்சிருச்சு, இதில் இதுக்கு மேலே இதில் கற்றுக்க ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கவே முடியாது. நம்மளை தாண்டி எதையாவது ஒன்று நம்ம வந்து டெய்லி டெய்லியும் வந்து ப்ளவுஸில் கற்றுக்கிட்டே தான் இருப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் கட் பண்ண பீசஸ் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் வச்சு பார்த்துட்டேன். வச்சு பார்த்துட்டு ஒரு பக்கம் வந்து அந்த சைடு கரெக்டாக வந்துச்சு, இந்த சைடு கொஞ்சம் பெருசாக வந்துருச்சாட்டு இருக்குது. இதை நம்ம சென்டராக மடித்து போடுறோம் அப்படிங்கிறப்ப சென்டராக மடித்து போட்டு பார்த்தா அந்த கொஞ்சம் ஏத்தியும் தாத்தியமாவோ இல்லை உள்ள வெளியவோ அந்த மாதிரி வந்து டிஸ்டன்ஸ் வந்து வர மாதிரி இருந்தது. அதனால் திருப்பியும் கொஞ்சம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸில் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, சரி போ இதில் போய் என்ன இருக்கா ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அப்படியே டெலிவரி கொடுத்துருவாங்க. ஆனால் என்றைக்குமே எனக்கு அந்த மாதிரி எனக்கு கொடுக்கறதுக்கு மனசு வந்ததே வந்து கிடையாது. எனக்கு ஃபுல் திருப்தியாக நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸே இல்லை, நல்லா நல்லா தைச்சிருக்கிறேன், கரெக்டாக இருக்குது எல்லா அளவுமே. இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து சென்ட்ரு போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது. நானும் எப்படி தான் வேணாலும் போட்டு பார்க்குறேன், ஆனால் வந்து கொஞ்சம் உள்ளே வெளியே வர மாதிரி இருந்தது. அதனால் நான் திருப்பியும் வந்து பிரிச்சுட்டு தான் வந்து அதை ஸ்டிச் பண்ணேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அது வந்து சரியாயிடுச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து நான் கரெக்டாக அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமேலு அதை அப்படியே நான் வந்து அவுட்டர் சுற்றியும் வந்து தையல் போட்டு எடுத்துட்றேன். இதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட நம்ம வந்து தூக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு எம்மிங் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஃபுல் ப்ளவுஸுமே ஒர்க்கும் முடிஞ்சுது. இதோட பேக்லேயும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபினிஷிங்ஸ் நல்லா நீட்டாக இருக்கும், ஃப்ரண்ட்லேயும் வந்து நீட்டாக இருக்கும். உங்களுக்கு பிசுறு வரும் அப்படின்னா நீங்கள் ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓவர்லாக் இல்லை அப்படின்னா சைடில் எல்லாமே வந்து ஒரு மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பிசுறு எங்கேயுமே வந்து வரவே வராது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சென்டரில் மட்டும்தான் வந்து ஒரு 2 பூ மாதிரி நான் ஒரு இது பேட்ச் வந்து ஸ்டோன் பேட்சஸ் வந்து வச்சேன். மீதி வந்து எல்லாமே சேம் அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே டபுள் ஸ்டிச்சஸ் நல்லா வந்து கட்டு கட்டி எடுத்துட்டேன். ஏன்னா எதுவுமே பிரியக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு தடவைக்கு ஒரு 2 தையலாவது நல்லா ஸ்டிஃபாக போட்டு விட்டுறணும். இப்போ இருக்கிற நூல் வந்து அப்படி தான் இருக்குது, ரொம்ப மெல்லிசாக தான் இருக்குது. லைட்டாக இப்படி போட்டு பிரித்தாலே வந்து இப்படின்னு இழுத்தாலே வந்து கிழிஞ்சிற மாதிரி இருக்குது. அதனால் அதையும் வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த ஒர்க் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு ரோப் மட்டும்தான் வைக்க வேண்டியது இருக்குது, நாட்டு. அதையும் வந்து வச்சுட்டு அடுத்தது ஸ்லீவ் டிசைன். ஸ்லீவ் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா இந்த சென்டரில் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக கேப் வர மாதிரி தான், லைன் லைனாக வந்து கோடு மட்டும் இருக்கிற மாதிரி தான் வந்து ஸ்லீவ் டிசைனு. இப்போ ஸ்லீவ் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நம்ம எப்பயும் போல் நார்மலாக கை வந்து கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்துகிட்டு அந்த குடஞ்ச பாகம் இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இப்போ வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு லைட் சென்டரில் எனக்கு ஒரு 1.25 இன்ச் அந்த அளவுக்கு கேப் இருந்தாலே வந்து போதும். அப்போ நம்ம வந்து 3/4 இன்ச் அளவுக்கு அந்த ஒரு அரை இன்ச் டு 3/4 இன்ச்சுக்குள்ளார விட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். அரை இன்ச் விட்டாலே நம்ம தைச்சி திருப்பும்போது ஒரு 1/4 இன்ச் சேர்ந்து போயிடும். அப்போ 3/4 இன்ச் வந்துடும். அப்போ அந்த லைன் லைனாக நம்ம வைக்கிறதுக்கும் வந்து சரியாக இருக்கும். ரெண்டுமே வந்து மாறிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கையில் இன்ட்டு போட்ட மாதிரியும் இன்னொரு கையில் வெறும் டிக் போட்ட மாதிரியும் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு அப்போ தானே கை போர்ஷன் மாறாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்குமே வந்து ப்ளூவில் பைப்பிங் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். பைப்பிங் கொடுத்ததுக்கப்புறமேலே நம்ம வந்து அதே கிளாத்தில் இப்போ ப்ளவுஸோட கிளாத்தில் நான் இன்னும் கொஞ்சம் மீதி கிளாத் இருந்தது, அந்த கிளாத்தை வச்சு ரோப் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அந்த ரோப்பை நம்ம வந்து இந்த சென்டரில் அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த சைஸ்க்கு நான் வந்து ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்கு ஸ்லீவில் அந்த சென்டரில் கேப் வர மாதிரி தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க ஒரு டிசைன் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த டிசைனில் கீழே வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுருந்தது. அந்த பைப்பிங்க்கு பதிலாக அந்த ரோப் வர இடம் வரையுமே வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுருந்தது. அந்த ஃப்ளீட்ஸ் மாடல் எனக்கு வேணாம், நீங்கள் அதுக்கு பதிலாக பைப்பிங் மட்டும் வச்சுட்டு அந்த சென்டரில் மட்டும் கேப் வர மாதிரி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்லீவ் டிசைனுக்கு 100 ருபீஸ் தான் வந்து சார்ஜ் பண்ணேன். நம்ம சேனலில் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். எது எதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வாங்குறேன், எவ்வளோ நீங்கள் ஒரு வீட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாங்கலாம், இல்லை கடையில் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வாங்கலாம், எப்படி பேசுகிறது கஸ்டமர்கிட்ட, எப்படி ஆர்டர் எடுக்கிறது, ஒரு ப்ளவுஸோட கட்டிங் மெத்தட் எப்படி, ஸ்டிச்சிங் மெத்தட் எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். அதனால் மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் உங்களுக்காக நல்ல நல்ல வீடியோஸ் போடணும் அப்படின்னு எனக்கும் வந்து ஒரு ஆர்வம் வரும். இப்போ இந்த ஸ்லீவ் நாலுக்குமே வந்து நான் பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம ரோப் மட்டும் ரெடி பண்ணி இதில் அட்டாச் பண்ணிடலாம். ஒன்று ஒன்றுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்புறம் நார்மலாக நம்ம வைக்கிற பைப்பிங் மாதிரி தான் வந்து வச்சுருக்குது. இதுக்கும் இல்லை நம்ம த்ரெட் பைப்பிங் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 100 ருபீஸ் நம்ம வந்து சார்ஜ் பண்ணலாம். ஏன்னா வந்து த்ரெட் பைப்பிங் கொடுக்குறப்ப இன்னும் நமக்கு கொஞ்சம் வேலை அதிகமாகும். அப்போ அதை வந்து ஸ்டிச் பண்ணணும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு வேலையுமே வந்து செய்யும்போது அது அந்த வேலைக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு கொஞ்சம் நாள்லேயே வந்து எது எதுக்கு எவ்வளோ வாங்கலாம், இதுக்கு இவ்வளோ வாங்கினா நமக்கு கட்டுப்படி ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒன் சைடு ரோப் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு சைடும் நான் இந்த மாதிரி ரோப் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபைனலாக வந்து இந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஃபுல் ஒர்க்குமே வந்து இந்த ப்ளவுஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதோட அவுட்லுக்கும் வந்து காட்டுறேன். இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாரீ நேம்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் வந்து காட்டன் சாரீ மாதிரி நமக்கு லைட் வெயிட்டாக அந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு நீட்டாக ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாமே வரும். இதோட அந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து ஒரு 600 700 800 என்னமோ இருந்தது. நான் வந்து அதிகமாக சாரீ எடுக்கிறது இல்லை. ஆனால் வந்து கஸ்டமர் சாரீ கொடுக்கும்போது அதோட ப்ரைஸ் மட்டும் பார்க்குறது, என்ன மெட்டீரியல்ஸ் அப்படின்னும் வந்து தெரியறதில்ல. ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.